بسم الله الرحمن الرحيم.
இந்த நல்ல மாமனார் மாமியாரும் போது அவங்களுக்குள்ள சில கேரக்டர் இருக்கும். அவங்களோட கேரக்டரை விட்டு கொடுத்தல், அந்த நல்ல பண்புகள் அதெல்லாம் இருக்கும். அந்த விஷயங்களை வந்து அந்த பிரச்சனை தீர்க்கக்கூடிய அந்த நல்ல குணங்கள் இருக்கும். எப்படி எல்லாம் அணுக சொல்கிறோம் அப்படி அணுகுவாங்க. அதே நேரம் ஜென்ரலாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கெட்ட மாமனார் மாமியாருக்கும் சில குணங்கள் இருக்கும். அதை பார்த்தா நம்ம தெரிஞ்சுக்கலாம். உதாரணத்துக்கு பெண் கேட்க போகும்போதே உங்கள் பிள்ளைக்கு வரதட்சணை எவ்வளோ போடுவீங்க கேட்குறது. 10 போனால் 5 போனால் 20 போனால் பணம் எவ்வளோ கொடுப்பீங்க? இவங்க ஆல்ரெடி வந்து கெட்டவங்க. இவங்க ஏன்னு கேட்டால் அடுத்தவங்களோட சொத்தை வந்து அபகரிக்கிறாங்க. அவங்கவுங்க பிள்ளைக்கு எவ்வளோ போடணும்னு அவங்களுக்கு தெரியும். அவங்க தகுதிக்கு தகுந்த போட்டு தான் அனுப்ப போகிறாங்க. வேண்டான்னு சொன்னாலுமே அவங்களுக்கு வந்து ஒரு 10 பவுன் போடக்கூடிய தகுதி இருந்தால் போட்டு தான் அனுப்ப போகிறாங்க. பிள்ளைகளுக்காக தானே பாடுபடுறது, உழைக்கிறது பிள்ளைகளுக்காக தானே, அது போட்டு தான் இவங்க டிமாண்ட் பண்ணுறது. இந்த டிமாண்ட் பண்ணி சரி 20 பவுன் போட்டு அனுப்பிச்சாச்சு அப்படின்னா கூட இந்த கெட்ட குணங்கள் இருக்க என்ன பண்ணுவாங்கன்னா, மறுபடியும் உங்கள் அப்பாட்ட வாங்கிட்டு வா, உங்கள் அம்மா வீட்டுக்கு போய் இதை வாங்கிட்டு வா, இது பத்தல, நீ கொடுத்த அமௌண்ட்டு பத்தல, என் பையன் வந்து புதுசாக ஒரு பிஸ்னஸ் வந்து ஆரம்பிக்க போகிறான், அதுக்கு வந்து ஒரு 2 லட்ச ரூபா தேவைப்படுது, இப்போ வாங்கிட்டு வா. என் பையன் பஸ்ஸில் போகிறான், அவனுக்கு ஒரு வண்டி வேணும், அதுக்கு ஒரு 2 லட்ச ரூபா வேணும், வாங்கிட்டு வா இப்படின்னு சொல்லி இந்த பெண்களை வந்து கசக்கி புளிகிறது. அப்போ இவங்க வந்து நல்லவங்களா கெட்டவங்களா? அடுத்தவங்களோட உழைப்பில் வந்து சுரண்டி அவங்க கொடுத்தா அது வேற விஷயம், சுரண்டுறது, நிர்பந்தப்படுத்துறது, கட்டாயப்படுத்துறது. அப்போ இந்த மாதிரி கேரக்டர் இருந்ததுன்னா இவங்களால குடும்பத்தில் வந்து இந்த மாமனார் மாமியார்னால குடும்பத்தில் நிம்மதி ஏற்படாது, கேடு தான் ஏற்படும். இன்னும் சில இடங்கள்ல பல இடங்கள்ல பல விதமாக நடக்குது. அதாவது தன்னுடைய பையன் வந்து வேலையை முடிச்சுட்டு ஒரு 8 மணிக்கு 9 மணிக்கு வந்திருந்தா கூட பையனை வந்து தங்கிட்ட உட்கார வச்சுக்கிறது. பல பணக்கார குடும்பம் நடக்கக்கூடிய விஷயம். மனைவியோட சேர விடாமல் தடுக்கிறது, பேச உட்காந்துக்கிறது. 8 மணி 8:30 மணி 9 மணி சாப்பிட்டுட்டு உட்காந்தா 9:30 மணி 10 மணி 11 மணி பேசிக்கிட்டே உட்காந்துருக்கிறது. ஏன்டா என் பையன் என் கண்ட்ரோலில் இருக்கிறான்னு காட்டுறது. இது ஒரு சைக்கோ கேரக்டர். இது திருமணம் ஆயிருச்சா இந்த நேரத்துக்கு வாப்பா சாப்பிட்டு நேரம் ரூமுக்கு, இதை சொல்கிற நல்ல பழக்கம். இல்லை என்கிட்ட தான் பேசிகிட்டு இருக்கணும், என்கிட்ட வந்து 12 மணி வரைக்கும் பேசிகிட்டு இருக்கணும் அப்படின்னா அந்த வந்த புள்ள வந்து ஒரு 19 வயசு 20 வயசு இருக்கும், அதுக்கு ஒரு 9 மணி 10 மணிக்கு தூங்குற பழக்கம் இருக்கும், அல்லது எதிர்பார்ப்புகள் இருக்கும், கணவன் தன்னோட வரணும்னு எதிர்பார்ப்புகள் இருக்கும். இதையெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்ட இந்த அம்மாக்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்ட எல்லா இடங்கள்லையும் இல்லை இந்த பிரச்சனை இருக்குது. 100க்கு 100 எல்லா மாமியாரும் அப்படி தான் பண்ணுறாங்க, எல்லா மாமனாரும் அப்படி தான் பண்ணுறாங்க, நம்ம அதை சொல்ல வரல. இந்த பிரச்சனை இருக்குது, சமுதாயத்தில் இருக்குது. இதெல்லாம் ஒரு பஞ்சாயத்தை வெளியில் வரும்போது எப்படி அணுகணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பேசுகிறோம். அப்போ இந்த பஞ்சாயத்தும் இருக்குது, இந்த பிரச்சனையும் இருக்குது. அப்போ மனைவிங்கிற பின்னாடி நின்று சைகை காட்டுறது கணவன்ட்டா உள்ளவா அப்படின்னு சொல்லி, இதெல்லாம் நடக்குது குடும்பங்களுக்குள்ள.
9 மணி 9:30 ஆகும் டைமை பார்க்குற பொண்டாட்டி பார்த்து என்ன பண்ணுவா, 10 மணி வரைக்கும் பார்த்துட்டு சைகை காட்டும் போது இவன் பார்த்துட்டானா நெளிஞ்சிட்டு போகிறது. அப்போ என்ன அப்படின்னா, இது பெற்றோர்களுக்கு இந்த அறிவு வேணுமா வேண்டாமா? இந்த அறிவு இருக்கணும். அப்போ வந்து தன்னுடைய புள்ள வந்து தன்னுடைய பையன் வந்து தன்னை விட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி கெட்ட நடவடிக்கை வந்து மேற்கொள்கிறது. அதே மாதிரி கணவன் மனைவி பேசிகிட்டு இருப்பாங்க, ஏதோ ஒரு விஷயது ஒட்டு கேட்கறது. ஒரு கதவு தான் இருக்கும் அல்லது ஒரு செவுரு தான் இருக்கும். என் பையன் என்ன பேசுறான் பொண்டாட்டிக்கிட்ட, அல்லது மருமக வந்து தன்னை பற்றி என்ன தான் பையன்கிட்ட சொல்கிறான், ஒட்டு கேட்கறது. ஒட்டு கேட்டுட்டு நைட்டில் பேசுனா இவன் வந்து மாமியார் வந்து மருமகள்கிட்ட என் பையன்கிட்ட இதெல்லாம் சொன்ன இல்லை நீயே அப்படின்னு கேட்கறது. ஒட்டு கேட்கறது மார்க்கத்தில் வந்து அனுமதிக்கப்பட்ட செயலா, நல்ல செயலா, அல்லது வந்து கண்டிக்கப்பட்ட செயலா? ஒட்டு எதுக்கு கேட்கணும்? இது வந்து கெட்ட நடவடிக்கைக்கு அடையாளம். இதெல்லாம் பரவலாக சமுதாயத்தில். இதனால் வந்து கண்டுக்காம சில விஷயம் போயிட்டோம், அல்லாட்ட ஒப்படைச்சிட்டு போயிட்டோம் அப்படின்னா நாம் நல்ல விதமாக நடவடிக்கை மேற்கொள்ளும்போது அல்லாஹ் நமக்கு வெற்றி கொடுப்பான். இந்த மாமியார்களுக்கு வந்து என்னன்னு கேட்டோம்னா, அதாவது இப்போ ஆண் மகனை வந்து பெற்றெடுத்து உங்களுக்கு கொம்பு இருக்கிற மாதிரி நினச்சிக்கிறாங்க, வானத்திலேருந்து குதிச்சிட்டது மாதிரி நினச்சிக்கிறாங்க. நான் வந்து மகனை பெற்றவன், ஆம்பளை பெற்றவன், இப்படி தான் இருப்போம் அப்படிங்கிற மாதிரி. நீதியாக நடக்கணும்ல, யாரு பக்கம் தப்பு யாரு பக்கம் நீதிங்கிற நம்ம பார்க்கணுமா இல்லையா? இதையெல்லாம் பார்க்காம பையனை பெத்துட்டா அப்படின்னு சொல்லி சொன்னாவே உடனே வந்து கொம்பு முளைச்சிற மாதிரி நினச்சிக்கிட்டு எல்லாம் என்னுடைய கண்ட்ரோலில் தான் இருக்கணும்னு சொல்லி ஆணவமாக நடக்கும்போது தன்னுடைய மகனுடைய நிம்மதியும் கெடுத்து, வந்த பிள்ளையோட நிம்மதியும் கெடுத்து குடும்பத்தை சீரழிக்கிறது. இதனால தலாக் இதனால வருது, ஹுலா இதனாலலாம் வருது. கணவன் மனைவி நல்ல புரிதல் இருக்கும், இவங்க இடையில பூந்து இந்த அப்பா அம்மாவுடைய நடவடிக்கை சரியில்லாதனால பிரச்சனைகள் ஏற்பட்டு தலாக் நிறையா ஆகியிருக்கு அந்த மாதிரி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மருமகள் வந்து ரூம் இருக்கும், அவங்க வந்து எங்கேயோ வெளியில் அம்மா வீட்டுக்கோ போகிறாங்க, எங்கேயோ போகிறாங்க, அல்ல தேவைக்கு வெளியில் போகிறாங்க அப்படின்னா அவங்க இல்லாத நேரத்தில் அந்த ரூமை வந்து அலசி ஆராயிறது. பல குடும்பங்கள் நடக்குது. மருமகள் இல்லாத நேரத்தில் அந்த ரூமை வந்து அலசி என்ன வச்சிருக்கிறா, ஏது வச்சிருக்கிறா, அதே மாதிரி பீரோ திறந்து பார்க்கறது பல குடும்பம் நடக்குது. சில குடும்பத்தில் வந்து பீரோவை பூட்டிட்டு போகிறதும் இருக்குது, மருமகள் வந்து சேஃபாக பூட்டிட்டு போகிறதும் இருக்குது. அப்படியே பூட்டினா கூட ஏன் எங்கள் மேலே நம்பிக்கை இல்லையா, என் மேலே நம்பிக்கை இல்லையான்னு கேட்கும்போது நல்லவங்க வந்து பீரோ திறந்து வச்சாலும் எடுக்க மாட்டாங்க, எடுத்து காமிச்சா மட்டும்தான் பார்ப்பாங்க. எங்கிட்ட இந்த புடவை இருக்குது, இந்த நகை இருக்குது, இந்த மாதிரியான தோடு இருக்குது, இந்த மாதிரி செயின் காமிச்சாதான் பார்க்கக்கூடிய நல்லவங்களும் இருக்கிறாங்க மாமனார் மாமியார். சில பேரோட எண்ணமே என்னன்னு கேட்டால், இவ இல்லாத நேரத்தில் அலசி ஆராய்ச்சி பார்க்கணும், ஆய்வு பண்ணி பார்க்கணும் அப்படின்னு பீரோவை திறந்து பார்க்கறது. அதில் மருமகள் ஒரு 10 நாள் வந்து அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்னா மருமகளோட அனுமதியே இல்லாமல் அவங்க புடவையை எடுத்து கட்டிக்கிறது.
தன்னுடைய மகள்கள் வந்து எடுத்து கட்டி இந்த மாதிரி புடவை 10,000 ரூபா புடவை நான் நம்மள்கிட்ட இல்லை ஆசை, தன்னுடைய மகளுக்கு வந்து இந்த மாதிரி கட்டி விட்டு பார்க்கறது. இதெல்லாம் சமுதாயத்தில் நடக்குது. இதெல்லாம் வந்து கெட்டவர்களுடைய பழக்க வழக்கங்கள். அடுத்தவருடைய உரிமையில தலையிடக்கூடாது. அவங்களுக்கு வந்து என்ன வந்து நம்ம எதை விரும்புகிறோம் அதை தான் மற்றவங்களுக்கு விரும்பணும். நம்ம பீரோ வந்து அடுத்தவங்க திறந்து பார்க்க விட்டுருவோமா? மாமியார் வந்து வெளியில் போகிற நேரத்தில் மருமகள் வந்து பீரோவை திறந்து ஆய்வு பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, ஓ சந்தோஷமாக என் மருமக வந்து என் பீரோவெல்லாம் திறந்து ஆய்வு பண்ணிட்டு இருக்கா, சந்தோஷப்படுவோமா? அப்போ இது எல்லாம் பார்த்தா நம்ம எதை விரும்புகிறோமோ அதை தான் அடுத்தவங்களுக்கு விரும்பணும். அப்போ இதெல்லாம் கண்டுக்காமே இருக்கிறது. இதெல்லாம் பிரச்சனைகளுக்குரிய சில காரணங்கள் இது. அதே மாதிரி ஏதோ பிரச்சனை ஏற்படுது, மாமியார் மருமகளுக்கு மட்டும் பிரச்சனை வருது, ஆனால் கணவன் மனைவிக்கு பிரச்சனை இல்லை. சரி தனி கொடுத்து நம்ம போயிடலாம். ஏன்னா உயிர்கள் வந்து பல்வேறு வகையாக படைக்கப்படுற சொல்ல சொல்கிறாங்க. எந்த உயிரும் உயிரும் ஒத்து போகும் அதுதான் பழகும், எந்த உயிரும் வந்து வேறுபட்டு பழகாதுன்னு ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. அப்போ மாமியாருக்கும் மருமகள் ஒத்து வரல ஒரு கட்டத்தில், ஆனால் வந்து நல்லா சம்பாத்தியம் இருக்குது தன்னுடைய பையனுக்கு. அப்போ அவங்களும் என்ன பண்ணணும்? அழகிய முறையில் போப்பா, நீ வந்து தனி கொடுத்தன இரு, நீ தேவைப்படுறப்பா நாங்களும் வர நல்ல முறையில் வந்துட்டு போயிடலாம். இந்த நடவடிக்கை மேற்கொள்ளவே மாட்டாங்க. அது எப்படி தனி கொடுத்தனம் போகலாம்? அது இதே தன்னுடைய பிள்ளைக்கு வந்து இந்த மாதிரி ஏற்பட்டுச்சுன்னா தனி கொடுத்தனத்துக்கு அவசர அவசரம் என்னென்ன பண்ணி கொடு எல்லாம் பண்ணி கொடுப்பாங்க. அதே என்ன தன்னுடைய மருமகளுக்கு அப்படிங்கும்போது தடை போடுறது. மகளுக்கு ஒரு நியாயம், மருமகளுக்கு ஒரு நியாயம். அப்போ இதெல்லாம் வந்து கெட்ட நடைமுறை இது. அப்போ என்ன, என்னால் வந்து ஒரு குடும்பத்தில் பிரச்சனை வருதா, மாமியார் எப்படி நினைக்கணும்? என்னால் எதுக்குப்பா பிரச்சனை, நீங்கள் தான் வந்து சமாதானமாக தான் இருக்கிறேன், என்னால் தானே பிரச்சனை வருது, அப்போ நீங்கள் தனியாக இருந்துக்குங்க, எங்களுக்கு வந்து என்ன உங்களால் உதவி செய்ய முடியுமோ அந்த உதவியை செய்யுங்க அப்படிங்கும்போது இதெல்லாம் குடும்பத்தில் வந்து அழகிய நடைமுறையாக இருக்கும். அப்போ இந்த குடும்பத்தில் வந்து பிரச்சனைகள் வந்து குறையிறதுக்கான வழிமுறையாக இருக்கும். ஆனால் மாமியார் விடவே மாட்டாங்க. எப்படி பார்த்துடலாம், நீ தனியாக வாழ்ந்துருவியா பார்க்கலாம் அப்படின்னு அதை இதையும் பேசி மகன்கிட்ட பேசி அவன் என்ன பண்ணுவான், எங்கள் அம்மா விட்டுட்டு வர முடியாது இப்படிங்கிற மாதிரி விஷயத்தை பேசி அந்த குடும்பம் வந்து ஒன்றுமில்லாத விஷயமா இருக்கும். ஒன்று தலாக்காகும், இல்லை குலாவாகும், ஒன்றுமில்லாத பிரச்சனை எடுத்து பார்த்தா ஒரு பிரச்சனையும் இருக்காது. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நடைமுறையில் இருக்குது. அதே மாதிரி ரெண்டு பையன் இருக்கும்போது ரெண்டு பையனில் பார்த்தா ஒரு மூத்த மருமகன்னு வச்சுக்குவோம், அவங்க வந்து பெரிய வசதி வாய்ப்போடு இருந்து வந்தாங்க அப்படின்னா அவங்கள ஒரு மாதிரியாகவும், இளைய மருமகளும் வசதி குறைவாக இருக்கிறாங்க, ஒரு வரதட்சணை இல்லாமல் வந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கான் அப்படிங்கும்போது அது வேறு விதமாக நடத்துறது, நீதியாக நடக்கிறது இல்லை. பணக்காரியை பார்த்தா அது ஒரு மாதிரியாகும், ஏழையை பார்த்தா அது ஒரு மாதிரி நடக்கிறது. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இந்த மாதிரி நிறைய நடைமுறை இருக்குது. கெட்ட மாமியாராக நம்ம இருக்கிறோமா, நல்ல மாமியாராக நம்ம இருக்கிறோமா, கெட்ட மாமனாராக நம்ம இருக்கிறோமா, நல்ல மாமனாராக நம்ம இருக்கிறோமா, இதை பார்க்கணும். என்னால் என் மகனுக்கு பிரச்சனையா, என்னால் என் மகளுக்கு பிரச்சனையா, இதை பார்க்கணும். அப்படி பார்த்து நம்ம ஒரு விஷயம் குர்ஆன் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் குடும்பத்தில் பிரச்சனை வராது. இல்லைன்னு சொல்லி சொன்னால், இல்லை எங்கனாலும் நாங்கள் இப்படி தான் இருப்போம்னு வந்து அந்த பெரியவங்க வந்து இந்த மாதிரி நடைமுறையில் பிடிவாதமாக இருந்தாங்க, வைராக்கியமாக இருந்தாங்க அப்படின்னா பிரச்சனை வந்து பெற்றோர்கள்லாம் அதிகரிக்க தான் செய்யும்.
الحمد لله رب العالمين. الرحمن.